எலும்பில்லாத நம் நாக்கு மிகப்பெரிய ஆயுதம். நம் நாவிலிருந்து வெளிப்படும் நல்ல சொற்கள் நன்மையை தரும், தீய சொற்கள் தீமையை தரும் என்பதை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். வாருங்கள். அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. ஔவையார் ஒரு பெண்பாற் புலவர் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. ஒரு பெரிய போரையே தன் பேச்சாற்றலால் நல்ல சொற்களால் தடுத்து நிறுத்திய பெண் ஔவையார். கடையெழு வள்ளல்களில் ஒருவராக கருதப்படும் அதியமான் நெடுமான் அஞ்சிக்கும் தொண்டைமானுக்கும் இடையே பகை காரணமாக போர் நடக்க இருந்தது. அதியமான் தகடூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து வந்த குறுநில மன்னன். அவனுடைய அண்டை நாட்டு மன்னன்தான் தொண்டைமான். தொண்டைமான் அதியமானுடன் கொண்ட பகை காரணமாக போர் செய்ய தயாராக இருந்தான். எந்த நேரமும் போர் நடக்கலாம் என்ற சூழலில் ஔவையாருக்கு போர் பற்றிய செய்தி வந்தது. போர் நடந்தால் இரு தரப்பிலும் பெரும் சேதம் ஏற்படக்கூடும் என்பதை உணர்ந்த ஔவையார் தொண்டைமானிடம் தூது சென்றார். ஔவையாரை வரவேற்ற தொண்டைமான் தன்னுடைய போர்க்கருவிகள் இருக்கும் இடத்திற்கு அவரை அழைத்துச் சென்று தன்னுடைய படைபலத்தை காட்டினான். தொண்டைமானின் படைபலத்தைக் கண்ட ஔவையார் திகைத்து நின்றார். என்ன சொன்னார் தெரியுமா? தொண்டைமானே, உன் படைக்கருவிகள் மயில் தோகை அணிந்து பூமாலை சூடி புதிது மாறாமல் திருத்தமாக காவலை உடைய பெரிய நகரத்தில் பாதுகாப்பாக இருக்கின்றன. இதை பார்க்கும்போது இதுவரை இந்த கருவிகள், அதாவது ஆயுதங்கள், போருக்கு தயாராக இருந்தாலும் இதுவரை போரில் ஈடுபடவில்லை என்பதுதான் தெரிகின்றது. அங்கே எளியோர்களின் உறவினனும் எங்கள் தலைவனுமாகிய அதியமானின் கூர்மையான நுனியுடைய வேல்கள் பகைவர்களை குத்தியதால் நுனிகள் சிதைந்து எப்போதும் கொல்லனின் பட்டறைக்குள் கிடக்கின்றன. தொடர்ந்து போர் செய்பவனிடம் நீ போய் போரிடச் சென்றால் தோற்றுப் போவாய் என்பதை மனதில் நிறுத்திக்கொள்.
அதியமானின் படைக்கருவிகள் தொடர்ந்து போரில் பயன்படுத்தப்பட்டு சாணை பிடிக்கப்பட காத்திருக்கின்றன. உன்னுடைய கருவிகளோ போரினை அறியாமல் பார்க்காமல் புதியவையாயிருக்கின்றன என ஔவையார் குறிப்பால் உணர்த்தினார். ஔவையாரின் பேச்சாற்றல் நடக்க இருந்த பெரும் போரை தவிர்த்ததுடன் இரு நாட்டு மக்களின் உறவுகளையும் அவர்களின் மகிழ்ச்சியான சூழலையும் காப்பாற்றியது. இது நன்மைக்கு அடையாளமான சான்று. மற்றொன்று, நாம் பேசிய சொற்கள் எந்த அளவுக்கு நம்மை பாதித்து நமக்கு தீமை உண்டாக்குகின்றன என்பதற்கு உதாரணமாக மகாபாரதத்தில் குருசேத்திர போர் முடிந்திருந்த வேளை பற்றி இப்போது பார்க்கலாம். திரௌபதி அஸ்தினாபுரத்தின் அரண்மனையில் இருந்து நகரை உற்று நோக்கினாள். அங்கு கைம்பெண்கள் அதிகமாகவும் ஆண்கள் குறைவாகவும் இருப்பதைக் கண்டாள். ஆதரவற்ற பிள்ளைகள் பலர் வீதிகளில் சுற்றித் திரிவதைக் கண்டாள். கண்களில் நீர் வழிய அறையினுள் சென்று வருத்தத்துடன் அமர்ந்தாள். அப்போது கிருஷ்ணர் அங்கு வந்தார். கிருஷ்ணரை கண்ட திரௌபதி வாடிய முகத்துடன் அவரை வணங்கினாள். திரௌபதியின் கண்களில் கண்ணீரை கண்டதும் கிருஷ்ணர் அவளிடம், நீ கௌரவர்களை பழிவாங்க நினைத்தாய், அதில் நீ வெற்றியும் பெற்றுவிட்டாய். இன்னும் ஏன் சோகத்துடன் இருக்கின்றாய்? உன்னுடைய சபதம் நிறைவேறிவிட்டதை எண்ணி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டாமா என்று கிருஷ்ணர் கேட்டார். உடனே திரௌபதி, அண்ணா, அஸ்தினாபுரத்து நகரில் பெண்களும் குழந்தைகளும் ஆதரவின்றி தனியாக தவிக்கின்றனர். போர் காரணமாக ஆண்களின் எண்ணிக்கை குறைவாகவே இருக்கின்றது. மக்களின் நிலையையும் அவர்களின் சுற்றுப்புறத்தையும் பார்க்கும்போது எனக்கு வேதனையாக இருக்கின்றது என்று சொன்னபடி அழ ஆரம்பித்தாள். உன்னுடைய வார்த்தைகளின் விளைவுகளைப் பற்றி யோசிக்காமல் பேசியதன் விளைவே இது என்றார் கிருஷ்ணர். நடந்த எல்லாவற்றிற்கும் நான் தான் பொறுப்பு என்கின்றீர்களா என்று அதிர்ச்சியுடன் கேட்டாள் திரௌபதி. உடனே கிருஷ்ணர், நீ நினைத்திருந்தால் இவ்வளவு துன்பங்கள் உனக்கும் உன் நாட்டு மக்களுக்கும் ஏற்பட்டிருக்காது என்றார். என்னால் என்ன செய்திருக்க முடியும் என்று ஏமாற்றத்துடன் கேட்டாள் திரௌபதி. உடனே கர்ணர், திரௌபதி, உன்னுடைய சுயம்வரத்தில் கர்ணனை நீ அவமானப்படுத்தாமல் அவன் அதில் கலந்து கொள்ள நீ வாய்ப்பளித்திருக்கலாம். அவ்வாறு செய்திருந்தால் முடிவு வேறு விதமாக இருந்திருக்கலாம். இந்திரபிரஸ்த அரண்மனையில் நீ துரியோதனனை பார்வையற்றவனின் மகன் குருடன் என அவமானப்படுத்தாமல் இருந்திருந்தால் அஸ்தினாபுரத்து அரசபையில் நீ அவமானப்படாமல் குருசேத்திர போர் நடைபெறாமல் காத்திருந்திருக்கலாம். நம் வார்த்தைகள் கூட பின்னால் நடக்கும் விளைவுகளுக்கு பொறுப்புதான் திரௌபதி. பேசுவதற்கு முன் ஒவ்வொரு வார்த்தையையும் அளந்து பேசுவதுதான் அவசியம். இல்லையெனில் அதன் தீய விளைவுகள் நம்மை மட்டுமல்ல, நம்முடைய சுற்றுப்புறத்தையும் மகிழ்ச்சியற்றதாக்கிவிடும். பேசும் வார்த்தைகளில் விஷத்தை கக்கும் ஒரே இனம் மனித இனம் மட்டும்தான். ஆதலால் கொடும் சொற்கள் போர்க்களத்தையும் உருவாக்கிவிடும் என்பது புரிகிறதா திரௌபதி என்று விளக்கினார் கிருஷ்ணர். எனவே அன்பு நேயர்களே, நாமும் நல்ல சொற்களை பேசி நாமும் மகிழ்ச்சி அடைந்து நம்மை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருப்போம். எனவே நல்லதையே பேசுவோம், நல்லதையே நினைப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.